அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள 19 முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அக்டோபர் 3ஆம் தேதி அரசு பொது விடுமுறை அல்ல. அன்று அரசு அலுவலகங்கள், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் வழக்கம் போல செயல்படும் என்று தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பு பிரிவான TN fact check திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. எனவே சமூக வலைத்தளங்களில் பரவும் உறுதிப்படுத்தப்படாத இத்தகைய தகவல்களை நம்ப வேண்டாம் என்றும், விடுமுறை குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்கு தமிழக அரசின் செய்தி குறிப்புகளை மட்டுமே நம்ப வேண்டும் எனவும் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவது அறிவிப்பு, மாத தொடக்க நாளான 1/10/2025 அன்று கேஸ் சிலிண்டர் விலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலையானது 16 ரூபாய் 50 காசு உயர்ந்துள்ளது. இதனால் சென்னையில் வணிக பயன்பாட்டு சிலிண்டர் விலையானது 1254 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. மூன்றாவது அறிவிப்பு, இன்று அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு மதுபானம் விற்பனை செய்யக்கூடாது. மீறினால் மதுபானம் விற்பனை விதிகளின்படி கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. நான்காவது அறிவிப்பு, மத்திய அரசு ஊழியர்கள் ஓய்வூதியதாரர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்வை மோடி அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இது ஜூலை முதல் பொருந்தும் எனவும் டெல்லியில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டதெனவும், இதன் மூலமாக மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் உயரக்கூடும் எனவும், அரசு அகவிலைப்படியை 3% அதிகரித்தால் பஞ்சப்படி 55% 58% அதிகரிக்கும். ஒருவரின் அடிப்படை சம்பளமானது 50,000 என்றால் அவர்களின் பஞ்சப்படி 27,500 ரூபாயிலிருந்து 29,000 ரூபாயாக அதிகரிக்கும். அதாவது அத்தகைய நபரின் சம்பளமானது ஒவ்வொரு மாதமும் 1,500 ரூபாய் அதிகரிக்கும். ஐந்தாவது அறிவிப்பு, ரெப்போ விகிதங்களில் மாற்றமின்றி தற்போதைய நிலையை பராமரிக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக ரிசர்வ் வங்கியின் ஆளுநரான சஞ்சய் மல்கோத்ரா தெரிவித்துள்ளார். இன்று காலை இந்திய ரிசர்வ் வங்கியின் நாணய கொள்கை குழு எடுத்த முடிவை பகிர்ந்து கொண்டு அனைத்து உறுப்பினர்களுமே ஒருமனதாக விகிதங்களை மாற்றாமல் வைக்க முடிவு செய்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஆறாவது அறிவிப்பு. 40 வயதிலும் கல்லூரியில் சேரலாம், உயர்கல்வித்துறை அறிவிப்பு. இது தொடர்பான கல்லூரி கல்வி ஆணையரின் கருத்துருவை ஆய்வு செய்து 2025-26 கல்வியாண்டு முதல் அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் சுயநிதி கலை அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை பட்டப்படிப்பு சேர்க்கைக்கான அதிகபட்ச வயது வரம்பானது 40ஆகவும், மாற்றுத்திறனாளிகளுக்கு மேலும் 5 ஆண்டுகள் வயது தளர்வும், அதாவது 45 வயது வரையும், இடஒதுக்கீடு பிரிவினர் மற்றும் பெண்களுக்கு மேலும் 3 ஆண்டுகள் வயது தளர்வும், அதாவது 43 வயது வரை அளித்து அரசு ஆணையை வெளியிட்டுள்ளது. ஏழாவது அறிவிப்பு. உரங்களை பதுக்கி வைத்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், மானிய விலையில் வழங்கப்படும் யூரியாவை வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது என்றும் தமிழக அரசு எச்சரித்துள்ளது. உரம் இருப்பு மற்றும் சீரான விநியோகத்தை உறுதி செய்வது குறித்து அமைச்சர்களான MRK Panneerselvam மற்றும் பெரிய கருப்பன் தலைமையில் ஆய்வுக் கூட்டத்தில் இந்த ஆலோசனை வழங்கப்பட்டது. எட்டாவது அறிவிப்பு. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழகத்தில் அடுத்த 7 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். 2ஆம் தேதி வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடியுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஒன்பதாவது அறிவிப்பு. சென்னை, கடலூர் உள்ளிட்ட 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. சென்னை, கடலூர், நாகை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய 9 துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. பத்தாவது அறிவிப்பு. அரசு பணிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற வகையில் 119 பணியிடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதில் மேலாளர் முதல் பாதுகாவலர் வரை பதவிகள் வகைப்படுத்தப்பட்டும் உள்ளன. இதற்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, தேவையான சான்றிதழ்கள் உள்ளிட்ட விவரங்கள் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. 11வது அறிவிப்பு. சிறந்த விளையாட்டு வீரருக்கு அர்ஜுனா விருது விண்ணப்பிக்கலாம் என மத்திய அரசு அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கான பிரத்யேக தளத்தின் மூலமாக ஆன்லைன் வழியாக மட்டுமே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் dptyassports.government.in என்ற இணையதளம் மூலமாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் கடைசி நாள் 2025 அக்டோபர் 28 செவ்வாய்க்கிழமை ஆகும். 12வது அறிவிப்பு. அக்டோபர் 1 முதல் 1ஆம் தேதி முதல் ஸ்பீடு போஸ்ட் கட்டணம் உயர்த்தப்படுவதாக அஞ்சல் துறை அறிவித்துள்ளது. நடைமுறை செலவுகள் அதிகரித்துள்ளதால் கட்டணம் உயர்த்தப்படுவதாக அஞ்சல் துறை விளக்கமும் அளித்துள்ளது. உள்ளூர் தபாலுக்கு இதுவரை 15 ரூபாயாக இருந்த கட்டணம் அக்டோபர் 1 முதல் 19 ரூபாயாக உயர்த்தப்படுகிறது.
13வது அறிவிப்பு. முதுநிலை ஆசிரியர், உயர்கல்வி இயக்குனர், கணினி பயிற்றுனர் தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வெளியிட்டது ஆசிரியர் தேர்வு வாரியம். அக்டோபர் 12ஆம் தேதி தேர்வு நடைபெற உள்ள நிலையில் இணையதளத்தில் ஹால் டிக்கெட் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. யூசர் ஐடி, பாஸ்வேர்டு உள்ளீடு செய்து ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்யலாம் எனவும், முதுநிலை ஆசிரியர், உயர்கல்வி இயக்குனர், கணினி பயிற்றுனர் தேர்வை எழுத 2,36,530 பேர் விண்ணப்பித்துள்ளனர் என்றும் கூறியுள்ளது. 14வது அறிவிப்பு. ஆதார் அட்டையில் திருத்தம் செய்வதற்கான கட்டணங்கள் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் உயரப்போவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதாரில் பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் மொபைல் எண் மாற்றம் போன்ற சேவைகளுக்கான கட்டணம் 50 ரூபாயிலிருந்து 100 ரூபாயாகும். புகைப்படம் மற்றும் பயோமெட்ரிக் அப்டேட்டுக்கான கட்டணம் 100 ரூபாயிலிருந்து 125 ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. 15வது அறிவிப்பு. ரயில் டிக்கெட் முன்பதிவு செயல்பாட்டில் முக்கியமான மாற்றங்கள் வரவுள்ளன. இந்த புதிய விதிகள் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி முன்பதிவுகள் திறந்த முதல் 15 நிமிடங்களுக்கு ஆதாருடன் இணைக்கப்பட்ட IRCTC கணக்குகளை கொண்ட பயணிகள் மட்டுமே IRCTC வலைத்தளம் அல்லது செயலியில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய முடியும். ரயில் டிக்கெட்டுகளை மொத்தமாக வாங்கி அதிக விலைக்கு விற்கும் இடைத்தரகர்களை தடுக்கும் வகையில் இந்த விதிகள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. 16வது அறிவிப்பு. அக்டோபர் 2025இல் PF கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரவுள்ளன. குறைந்தபட்ச ஓய்வூதியமானது 1500 ரூபாய் முதல் 2500 ரூபாயாக அதிகரிக்கலாம். EPFO 3.0 என்ற புதிய டிஜிட்டல் சேவையை அறிமுகப்படுத்துகிறது. இது சேவையை ஸ்மார்ட்டாகவும் வேகமாகவும் மாற்றும். 17வது அறிவிப்பு. முதுநிலை பொறியியல் படிப்புகளில் சேருவதற்கான கேட் நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் அக்டோபர் 6 வரை நீடிக்கப்பட்டுள்ளது. விருப்பமுள்ளவர்கள் gate2026iitg.ac.in என்னும் வலைத்தளத்திற்கு சென்று துரிதமாக விண்ணப்பிக்க வேண்டும். இந்த வாய்ப்பை தவற விடுபவர்களுக்கு தாமத கட்டணத்தை செலுத்தி அக்டோபர் 9ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் எனவும், அதனுடன் பொறியியல் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்களும் இந்த கேட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும் எனவும், தேர்வு முடிவுகள் மார்ச் 19இல் வெளியிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 18வது அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு திட்டத்தில் தமிழ் அறிஞர்கள் உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் என்று அரசு அறிவித்துள்ளது. வயதான தமிழ் அறிஞர்கள் 150 பேருக்கு மாதம் 8000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இணையதளம் மூலம் தமிழறிஞர்கள் விண்ணப்பிக்கலாம் எனவும், உதவித்தொகை பெற 58 வயது, ஆண்டு வருமானம் 1,20,000 ரூபாய்க்குள் இருக்க வேண்டும். கடைசியாக 19வது அறிவிப்பு. தமிழ்நாட்டிலிருந்து ஹஜ் யாத்திரை செல்வோர்களுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. 2026 மே 17 முதல் 20ஆம் தேதி வரை சென்னையிலிருந்து ஜித்தாவுக்கு ஹஜ் பயணம் மேற்கொள்ளலாம் என்றும், மறுமார்க்கமாக மதினாவிலிருந்து சென்னைக்கு ஜூன் 5 முதல் 8ஆம் தேதி வரை பயணம் மேற்கொள்ளலாம் என்றும் இந்திய ஹஜ் அசோசியேஷன் தலைவரான அபுபக்கர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்.
இந்த 19 அறிவிப்புகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.